Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் kunjikalathappam recipe தான் பார்க்க போகிறோம். இந்த kalathappam பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், பூ போல். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அளவுகளில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக நல்லா ஓரங்களில் கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து ரேஷன் பச்சரிசி, நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு 3லேருந்து 4 நேரம் கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசி நமக்கு நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசியை அரிப்பில் சேர்த்து இந்த மாதிரி தண்ணி எதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்க்கும்போது நான் சொல்கிற தண்ணி அளவு உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடித்த சாதம் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வாசனைக்காக வேண்டி 2 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக இதை அரைக்கிறதுக்கு 1/4 கப் அளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு திருப்பி வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஓவராலாக நான் எனக்கு இப்போ அரைச்சி எடுக்கிறதுக்கு 1/4 கப்பும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி வந்து தேவைப்பட்டிருக்கு. தண்ணியோட அளவு கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை இன்னொருக்கா கூட அரிப்பில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு மாவு வந்து இந்த ரெசிபிக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி கூட ஒருக்கா அரைச்சி எடுக்கும்போது மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம ஏலக்காய்லாம் சேர்த்து அரைக்கிறதுனால இந்த மாதிரி ஒருக்கா கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணி ஆகிடக்கூடாது. இந்த கலந்தப்பத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி ஒருக்கா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு 2 மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் வந்து திறந்து எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒருக்கா கூட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் போல் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த கலந்தப்பத்துக்கு நம்ம வந்து சோடா, பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்க வேண்டாம். உப்பு மட்டும் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஆப்பச்சட்டி தான் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் அந்த அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். நான் கப்பில் வந்து கொஞ்சமாக வந்து மாவு எடுத்துருக்கிறேன், 2 கரண்டி போல். இந்த மாதிரி கப்லேயே சேர்த்துக்கோங்க, கரண்டியில் சேர்க்க வேண்டாம். சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சேர்த்ததுமே ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டே தான் இந்த கலந்தப்பம் வந்து நம்ம செஞ்சு எடுக்கணும். மாவு சேர்த்ததும் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஓரங்கள்லாம் நல்லா ஒரு டிசைன் மாதிரி அழகாக வர ஆரம்பிக்கும். சென்டரை நோக்கி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சென்டர் நோக்கி வரவும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை இந்த சென்டரில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து சென்டர் பாகம் வந்து நல்லா வந்து பொங்கி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கும்போது சில டைம் இந்த மாவு வந்து மேலே பொங்கி வெளியே வரும். வந்தாலும் ஒன்றும் குழப்பம் இல்லை. இந்த மாதிரி மேலே வந்து எண்ணெயை வந்து தெளித்து விட்டுக்கோங்க.
நல்லா அந்த ஓரங்கள் எல்லாம் கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வரதுரையும் சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வந்து இந்த ரெசிபி வந்து திருப்பி போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண மாட்டோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ இந்த ஓரங்கள்லாம் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக பூ போல் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது போலவே நம்ம எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ராகி மாவு, கோதுமை மாவுலாம் வெல்லம் சேர்த்து செஞ்ச kalathappam recipe நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போலவே நம்ம எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்று எடுத்ததுக்கப்புறமா எண்ணெய் வந்து குறைவான அளவு இருந்ததுன்னா கொஞ்சம் கூட சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அடுத்தடுத்து மாவு சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா கேரளாவில் வளக்காப்பு டைம்லலாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய பலகாரங்களில் இது ஒரு முக்கியமான ஒரு பலகாரம். ரேசன் அரிசியில் வெல்லம் சேர்த்து குக்கரில் ஆப்பச்சட்டிலாம் செஞ்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி கலந்தப்ப டேஸ்ட்டில் இது இருக்காது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் சோடா எதுவுமே சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அழகாக பூ போல் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலந்தப்பத்து கூடவே ட்ரெடிஷ்னலாக ஒரு பண்டமும் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அது செய்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யில் கொஞ்சமாக தேங்காய், அரை கப் போல் தேங்காய் சேர்த்து வறுத்துட்டு கூடவே உங்களுக்கு இனிப்புக்கு தக்கன சீனி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அந்த பண்டம் வந்து செய்யலை, சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ இதில் வந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். பார்த்தாலே தெரியும், ஓரங்கள் வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி இதுவரை நீங்கள் செஞ்சதில்லைனா கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.